அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கடவுள் மனிதனை அழியாமைக்கென்று படைத்தார். ஆனால் பாவத்தினால் உலகத்தில் மரணம் வந்தது. மனிதருடைய பார்வையில் சில நேரங்களில் நீதிமான்கள் மரிக்கும்போது நமக்கு அது ஒரு தோல்வி போல தோன்றலாம். ஆனால் கடவுளின் கண்களில் அவர்கள் பாதுகாப்போடு அவர்களின் ஆன்மா கடவுளுடைய கையில் இருக்கிறது. மனிதர்களுடைய பார்வை வேறு, கடவுளுடைய பார்வை வேறு. மனிதன் உடனடியாக கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்க்கிறான். ஆனால் கடவுளோ நம்முடைய உள்ளத்தில் நம்பிக்கையை பார்க்கிறார். இன்றைய நற்செய்தியில் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் என்று வாசிக்கிறோம். அதாவது நாம் ஆலயத்திலே சேவை செய்யலாம், அல்லது பிள்ளைகளுக்கு இறை வார்த்தையை கற்பிக்கலாம், திருவிவிலியத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். எந்த செயலாக இருந்தாலும் கூட அதை நம்முடைய பெருமைக்காகவும் பிறரிடமிருந்து பாராட்டு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் செய்யாமல் ஆண்டவருடைய நாம மகிமை பெற வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டும். ஒரு சிறிய உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றி வைக்கும் போது அது அந்த இடத்தில் உள்ள இருளை அகற்றிவிட்டு வெளிச்சம் கொடுக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த மெழுகுவர்த்தி கரைந்து விடுகிறது. தன்னை தானே அழித்துவிட்டு அது பிறருக்கு ஒளியை கொடுக்கிறது. அதற்காக யாரும் கைதட்டுவதில்லை, அந்த மெழுகுவர்த்தியை பாராட்டுவதில்லை. ஆனால் அது தன்னுடைய கடமையை செய்கிறது. அதுபோலத்தான் நாமும் கூட நம்முடைய செயல்களை ஆண்டவருடைய நாம மகிமைக்காக செய்ய வேண்டுமே தவிர நம்முடைய பெருமைக்காக அல்ல. அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த வல்லமையுள்ள தேவனே, சதா காலங்களுக்கு ராஜாவாய் இருக்கிறவரே, எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே. இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மெசியாவே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, எங்கள் தேற்றரவாளரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவனே, எங்களுக்கு பாதுகாப்பளிக்கின்ற தேவனே, பேரொளியாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதித்து வணங்குகிறோம். எல்லா புகழுக்கும் உரிய தேவன் நீர் ஒருவரே ராஜா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இரக்கமுடைய தேவனே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளே, வாக்கு மாறாத தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம். என்று மாறாத ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே, உலகின் ஒளியான தேவனே, உமக்கு நன்றி கூறுகிறோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கமாயிரும் தேவனே. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா செயல்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய பிரயாணங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. உடல் நிலைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவைகளை எல்லாம் உம்முடைய சமூகத்திலே கொடுக்கிறோம் தேவனே. நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் அப்பா. எங்களுடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடும் தேவனே. அநேக மக்கள் பல்வேறு நோய்கள்னால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுக்கு பூரண உடல் சுகத்தை கட்டளையிடும் தேவனே. இரவு முழுவதும் உறக்கமில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் அநேகம் அப்பா. அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள அந்த வேதனையை எடுத்து போடும் அப்பா. இரவிலே நல்ல உறக்கத்தையும் அதிகாலையிலே புத்துணர்ச்சியோடு எழக்கூடிய நல்ல கிருபையை கொடும் தேவனே. மனவேதனையினால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மனவேதனையிலிருந்து விடுதலை கொடும் அப்பா. பொருளாதார குறைபாடுகள்னால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளையெல்லாம் சந்தியும் தேவனே. திருமண காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை கொடும் அப்பா. படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடும் ராஜா. வேலை இல்லாதோருக்கு நல்ல வேலையை கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் தேவனே. இன்னும் அநேக தேவைகள் மன்றாட்டுகள்னால இதோ இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்கள் மீதும் இரக்கமாயிரும் அப்பா. அவருடைய உள்ளத்தின் வேண்டுதல்களை நீர் அறிவீர் ராஜா. எங்களுடைய சிந்தனை வேறு, உம்முடைய சிந்தனை வேறு அப்பா. உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்வில் நிறைவேறட்டும் அப்பா. நாங்கள் செய்கிற எல்லா செயல்களும் உம்முடைய நாமம் மகிமை பெற வேண்டும் தேவனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இந்த நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். அன்பான இறை மக்களே, இப்பொழுது வாசிக்கப்படுகிற இந்த இறை வார்த்தையை கவனத்தோடு கேளுங்கள். இந்த இறை வார்த்தையிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை ஒன்பது வரை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவீலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இரவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்தறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர்கள் என்று கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர்விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாள்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் ஏழு முதல் பத்து. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல் வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டி கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.